இப்போ நாம் பார்க்க போகிறது ninth maths first chapter exercise one point டூவில் செகண்ட் சம் பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பின்வரும் கணங்களில் எவை முடிவுறு கணம், எவை முடிவுறா கணம் என கூறுக. நாலு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துட்டாங்க. எது வந்து மு முடிவுற கணம், எது வந்து முடிவுறா கணம் அப்படின்னு நம்மளை மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட் சப்டிவிஷன் கொஷின் பாருங்கள். எக்ஸ் தமிழகத்தில் உள்ள மாவட்டங்களின் எண் கணம் என்ன கொடுத்துட்டாங்க. எக்ஸ் ஈக்குவல் தமிழகத்தில் உள்ள மாவட்டம் கணம்னா எத்தனை மாவட்டம் இருக்கும் அப்படின்னு நம்மளால் வந்து எண்ண முடியுமா? அப்போ எண்ண முடியுதுன்னா இப்போ இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு மென்ஷன் பண்ண முடியும். அப்போது இது நமக்கு என்ன கணம்? முடிவுறும் கணம். சரிங்களா? முடிவுறு கணம்னு எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்க, செகண்ட் சப்டிவிஷன் ஒய் ஈக்குவல் ஒரு புள்ளி வழி செல்லும் நேர்கோடுகளின் கணம். இப்போது இங்கே ஒரு புள்ளி இருக்குது. இந்த புள்ளியில் வந்து எத்தனை கோடு போகும் பார்த்தீங்கன்னா, இல்லை பாருங்க, எந்த எல்லா பக்கமுமே கோடு நமக்கு போகும். இந்த பக்கம் போகும், இந்த பக்கம் போகும், எல்லா பக்கமும் போகும். இத்தனை கோடு தான் போகும்னு ஒரு புள்ளி வழியில் நம்மளால் சொல்ல முடியாது. அப்போது இது என்ன கணம்? முடிவுறா கணம். சரிங்களா? ஒரு புள்ளியில் இத்தனை கோடு வரும் அப்படின்னு நம்மளால் வந்து தோ மென்ஷன் பண்ணி சொல்ல முடியாது. அப்போ முடிவுறா கணம். தேர்ட் சப்டிவிஷன் கொஷின் பாருங்கள். ஏ ஈக்குவல் கணத்தில் கொடுத்துருக்காங்க x such that x belongs to Z மற்றும் எக்ஸ் லெஸ் தென் ஃபைவ். சரிங்களா? இங்கே எக்ஸ் நமக்கு எது வரைக்கும் கொடுத்துருக்காங்க? அஞ்சு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அஞ்சு கிடையாது, அஞ்சுக்குள்ளே அஞ்சு வரைக்கும். இங்கே இசட்ன்றதும் முழுக்கள். சரிங்களா? ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம பட்டியல் முறைக்கு மாற்றி எழுதிக்கலாமா? பட்டியல் முறையை மாற்றி எழுதிட்டு அதுக்கப்புறம் இது வந்து முடிவுறும் கணமா முடிவுறா கணமா அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? அஞ்சு கிடையாது, அஞ்சை விட சின்ன நம்பர். அப்போ என்ன வரும்? நாலு கமா மூணு கமா ரெண்டு கமா ஒன்று கமா ஜீரோ கமா மைனஸ் ஒன்று கமா மைனஸ் ரெண்டு கமா மைனஸ் மூணு கமா இதே போல் போயிட்டே இருக்கும் நமக்கு எக்ஸட்ரா. ஏன்னா நமக்கு அஞ்சுக்குள்ளன்னு சொல்லிட்டாங்களோ தவிர இது இப்போ இதுக்குள்ளேருந்து ஆரம்பிக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே முடியும் அப்படின்னு அவங்க சொல்லவே கிடையாது. அப்போது இதே போல் மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு மைனஸ் ஆறுன்னு வேல்யூஸ் நமக்கு எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். அப்போ இது என்ன கணம் நமக்கு? முடிவுறா கணம். சரிங்களா? ஃபோர்த் சப்டிவிஷன் கொஷின் பாருங்கள். B equal x such that x square minus five x plus six equal zero comma x belongs to N. இப்போ என்ன நேச்சுரல் நம்பர்ஸ். சரிங்களா? நமக்கு காரணி மெத்தடில் கொடுத்துட்டாங்க. அப்போது அது காரணிப்படுத்தும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? இப்போ எக்ஸ் வந்து நேச்சுரல் நம்பர்ஸ் தான் இருக்கணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு காரணிப்படுத்திப்போமா? என்ன இருக்குது? X square minus five x plus six equal zero.
சரிங்களா? காரணிப்படுத்தும் போது இங்கே இதுமேலே ஒன்று இருக்கிறதா அர்த்தம். ஒன்று இன்ட்டு ஆறு பெருக்குவோமா? அப்போ ஆறு, ஒன்று இன்ட்டு ஆறு ஆறு. இங்கே என்ன இருக்குது? மைனஸ் அஞ்சு, மைனஸ் அஞ்சு பெருக்குன்னா ஆறு வரணும், கூட்டினாலும் கழிச்சாலும் மைனஸ் அஞ்சு வரணும். அப்போ என்ன பண்ணால் மூணு இன்ட்டு ரெண்டு, மூணு ரெண்டையும் பெருக்குன்னா ஆறு, மூணு ரெண்டையும் கூட்டினா அஞ்சு. ஆனால் இங்கே மைனஸ் இருக்குது. இப்போ ரெண்டுத்துக்கும் மைனஸ் போட்டுக்கலாம். மைனஸ் மூணு இன்ட்டு மைனஸ் ரெண்டு, மைனஸ் மைனஸு ப்ளஸ்ஸு, மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு, மைனஸ் மூணு மைனஸ் ரெண்டு, குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டும் போது மைனஸ் அஞ்சு. சரிங்களா? இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? இங்கே எந்த நம்பரும் இல்லை. நம்பர் இருந்துச்சுன்னா வகுத்து எழுதுவோம், நம்பர் இல்லாதனால அப்படியே எக்ஸ் எடுத்து எழுதிக்கலாம். எக்ஸ் மைனஸ் மூணு இன்ட்டு எக்ஸ் மைனஸ் இரண்டு ஈக்குவல் ஜீரோ. இப்போ பிரித்து எழுதும்போது என்ன வரும்? எக்ஸ் மைனஸ் மூணு equal zero comma X minus ரெண்டு ஈக்குவல் ஜீரோ. இங்கே மைனஸ் மூணு இருக்கிறது ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் மூணாக மாறும். இப்போ எக்ஸ் ஈக்குவல் ப்ளஸ் மூணு, இங்கே மைனஸ் ரெண்டாக இருக்கிறது ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் ரெண்டாக மாறும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் ப்ளஸ் ரெண்டு. சரிங்களா? இது எப்படி எழுதலாம்? பி கொடுத்துருக்காங்களா? அப்போது பி ஈக்குவல் எடுத்து எழுதும்போது கரெக்டாக வாட்ச் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நம் லெட்டர் கொடுத்துருக்காங்களோ அந்த லெட்டர் தான் இங்கே மென்ஷன் பண்ணி எழுதணும். அப்போ பி ஈக்குவல் என்ன மதிப்பு? மூணு கம்மா ரெண்டு. இப்போ ரெண்டே மதிப்பு தான் இருக்குது. அப்போது இந்த மூணு கம்மா ரெண்டோட முடிஞ்சிடுது. மு முடியுதுன்னும் போது இது நமக்கு என்ன கணம்? இந்த ஃபோர் முடிவுறு கணம். சரிங்களா?